Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பாலக் வச்சு ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். palak paneer பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் பன்னீரை இந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஃபஸ்ட் இதை கீழே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பன்னீரை நெய்யில் தான் சொட்டை பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக எண்ணெயில் கூட சொட்டை பண்ணி எடுத்துக்கலாம். பட் நெய்யில் பண்ணும்போது டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் செம்மையாக இருக்கும். பன்னீரை சாட்டே பண்ணும்போது மேக்ஸிமம் ஸ்பூன் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி லைட்டாக டாஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பன்னீர் உடையாமல் நமக்கு கிடைக்கும். சாட்டே பண்ண பன்னீரை தனியாக ஒரு பிளேட் அல்லது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியில் பாலக்கீரையை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது காம்பை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்து இதை வேக விட்டுக்கலாம். பாலக் மட்டும் நல்ல ஃப்ரெஷ்ஷான பச்சை கீரையாக பார்த்து வாங்கிக்கோங்க. பாலக் நல்ல க்ரீனிஷாக இருந்தால் தான் இந்த பாலக் பன்னீரும் நமக்கு நல்ல கலர்ஃபுல்லாக கிடைக்கும். பாலக்கை நல்லா வேக விட வேண்டாம், ஒரு கொதிலேயே டக்குன்னு வெந்துடும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேக வச்ச பாலக்கை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் ஐஸ் க்யூபையும் போட்டு அதிலேயே இந்த பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுக்கலாம். இப்படி பண்ணுறதுனால பாலக் நமக்கு கலர் மாறாமல் கிரேவியும் நல்லா க்ரீனிஷாகவே கிடைக்கும். அதே மாதிரி பாலக் வேக வச்ச தண்ணியும் கீழே கொட்ட வேண்டாம், அதை நம்ம கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வேக வச்ச பாலக்கை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடணும் கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் ஒரு நாலு டு அஞ்சு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கி விடலாம். கூடவே கொஞ்சமாக வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினாலே போதும். வெங்காயம் லைட்டாக வதங்கி இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாலக் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த கிரேவி கொஞ்சம் செமி கிரேவியாக வேணும். ஸோ கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த palak paneer நம்ம குறைஞ்ச இன்க்ரீடியன்ஸை வச்சு சீக்கிரமாக சூப்பராக பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இதில் கிரேவிக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக சில்லி பவுடர். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். ஸோ காரம் கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் போல் மல்லித்தூள், கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கிரேவி நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம சாட்டே பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டாம், லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். நல்லா கிளறணுன்னா பன்னீர் அவ்வளோ உடஞ்சி போயிடும். இந்த ஸ்டேஜில் பாலக் பன்னீரை எல்லாருமே இறக்கிடுவாங்க. பட் நம்ம இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு இன்னும் ஒரு சில பொருட்கள் ஆட் பண்ண போகிறோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கிரேவியை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு மேலே ஒரு சின்ன துண்டு பன்னீர் க்யூப் எடுத்து இந்த மாதிரி கிரேட்டரில் வச்சு துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த palak paneer ஹைலைட்டுக்கு ஒரு தட்க்கா பண்ண போகிறோம்.
அதுக்கு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு தட்கா பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சுடுறதும் ஒரே ஒரு மிளகாவத்தில் இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. மிளகாவத்தில் லைட்டாக செவந்ததும் அதில் ஒரு ஸ்பூன் போல் பொடியாக கட் பண்ண பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டு லைட்டாக ஃப்ரை ஆனதும் அதில் அரை ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாத்தூளை சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். சில்லி போட்டு சேர்த்த உடனே கேஸை டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ இந்த தட்காவை அப்படியே கிரேவிக்கு மேலே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், தட்கா palak paneer சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த தட்கா palak paneer டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். இதை சப்பாத்தி, நான் எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோவை பார்த்ததோட விடாமல் நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தா உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.